The Word at the beginning, one with God the Lord Most High. Your hidden glory in creation, now revealed in you are Christ. What a beautiful name it is. What a beautiful name it is. The name of Jesus Christ, my King. What a beautiful name it is. And nothing compares to this. What a beautiful name it is.
Hallelujah. Hallelujah. நன்றி ஆண்டவரே. Thank you Jesus. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. Thank you Lord. Thank you Lord. Hallelujah. புயலின் மத்தியில் நீ நின்றிடு என்றீரே, நீரே என் சத்துவம், என் நம்பிக்கை நீரே. புயலின் மத்தியில் நீ நின்றிடு என்றீரே, நீரே என் சத்துவம், என் நம்பிக்கை நீரே. கடந்த நாட்களில் என்னுடனே இருந்தீர், இன்னும் என் அருகில் என்னுடனே இருப்பீர். கடந்த நாட்களில் என்னுடனே இருந்தீர், இன்னும் என் அருகில் என் கூடவே வந்தீர். வரும் நாளங்களிலும் நீர் இருப்பீர். எழும்பி வரும் புயல்களிலே நீரே எந்தன் கண்மலை. பொங்கி வரும் அலைகள் மேலே உம் பாதத்தின் சுவடுகளே. எழும்பி வரும் புயல்களிலே நீரே எந்தன் கண்மலை. பொங்கி வரும் அலைகள் மேலே உம் பாதத்தின் சுவடுகளே.
வியாதி மத்தியில் நீ எழும்பு என்றீரே யெகோவா ராஃபா, என் சுகம் நீரானீரே. வியாதியின் மத்தியில் நீ எழும்பு என்றீரே யெகோவா ராஃபா, என் சுகம் நீரானீரே. கடந்த நாட்களில் என்னுடனே இருந்தீர், இன்னும் என் அருகில் என் கூடவே வந்தீர். கடந்த நாட்களில் என்னுடனே இருந்தீர், இன்றும் என் அருகில் என் கூடவே வந்தீர். வரும் காலங்களிலும் நீர் இருப்பீர். எழும்பி வரும்
புயல்களிலே நீரே எந்தன் கன்மலை, பொங்கி வரும் அலைகள் மேலே உம் பாதத்தின் சுவடுகளே.
எழும்பி வரும்
புயல்களிலே நீரே எந்தன் கன்மலை,
பொங்கி வரும்
அலைகள் மேலே
உம் பாதத்தின்
சுவடுகளே.
நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று வாக்குரைத்த தேவன், மோசேக்கு சொன்னது போல, மோசேவோட நான் இருந்தது போல உன்னோட கூட இருப்பேன் என்று வாக்குரைத்தவர் இந்த நாளிலும் ஆண்டவரே ஒரு புதிய மாதத்திற்குள்ள எங்களை கொண்டு வந்திருக்கிறீங்க. உங்க நன்மைகளுக்குள்ள களி கூற எங்களை இம்மட்டும் நடத்தி வந்த எங்கள் தேவனே, புயலின் மத்தியில ஆண்டவரே பள்ளத்தாக்கின் ஊடாய் நாங்கள் நடக்க நேரிட்டாலும், வனாந்தர பாதை எங்கள் சிறு இருப்புகள் எதுவாய் இருப்பினும் ஆண்டவரே எங்க கூட நீங்க இருக்கிறீங்க. உங்க கோலும் உங்க தடியும் எங்களை தேற்றும். நீர் நல்லவர், நீர் சர்வ வல்லவர் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் அப்படியாய் உங்க பிரசன்னத்தினால் நீர் மூட போவதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த கால வேளையிலும் இந்த ஆராதனை முழுமையாய் உங்க கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இதன் துவக்கம் முதல் முடிவு வரையிலும் பரிசுத்த ஆவியானவர் தாமே நீங்க எங்க ஒவ்வொருவரோடும் இடைப்படுங்க, எங்களை ஆட்கொள்ளுங்க. ஒருவரும் வெறுமையாய் கடந்து போகாதபடிக்கு நிறைவானவர் நீர் வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போகும் என்ற உம்முடைய வார்த்தையின்படியாய் உம்முடைய நிறைவுள்ள பிரசன்னத்தை நாங்கள் வாஞ்சிக்கிறோம். முற்றிலுமாய் உங்க கரங்களிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை பார்க்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். ஹalleluya, ஹalleluya. நம்மளுக்கு ரொம்ப தேவையான ஒரு வசனம் இல்லை? நம்ம இப்போ ஜூன் மாதத்திற்குள்ளே வந்துட்டோம். What is special about this month? அதோட ஸ்பெஷல் ஒரு விஷயம் இருக்குது. நாலாம் தேதி நமக்கு எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வருது இல்லை? அதி அதிக நாட்களாய் நம்ம இந்த காரியத்திற்காய் ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். ஜெயமோ கத்தரால் வரும். ஆமேன். ஸோ கத்தர் இந்த மாதம் இது மாத்திரம் இல்லை, நீங்கள் சொன்னது போல் அநேகர் வந்து ஸ்கூலுக்காக ஃபீஸ் கட்டணும், காலேஜ் நிறைய பேர் அட்மிஷன்ஸ்க்காக நல்ல கோர்சஸ்க்காக ஜெபித்து கொண்டு இருக்கீங்க. அநேக குடும்பங்களிலே அநேக பலவீனங்கள் இருக்குது, நாம் அதற்காக தொடர்ந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். இப்படியாக நம்மளோட வாழ்க்கையில் முடியாத ஒரு காரியம் என்னன்னா அது பிரச்சனைகள், போராட்டங்கள் இல்லை? ஸோ அந்த சேலஞ்சஸ்க்கு ஒருபோதும் முடிவில்லை. ஆனால் கர்த்தர் நமக்கு வாக்குரைத்திருக்கிறார். இந்த இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறது போல தாவீது ஒரு பெரிய ராஜாவாக இருந்த போதிலும் அவருக்கு அட்வைஸ் கொடுக்க, ஃப்ரீயாக அட்வைஸ் கொடுக்க அநேக அட்வைசர்ஸ் இருந்தாங்க. ஆனால் அவர் இந்த வசனத்தில் சொல்லுகிறார், நான் தேவனை நோக்கி காத்திருக்கிறேன். ஆமேன். எத்தனை பேர் சொல்ல முடியும், என் சூழ்நிலைகளிலே புயல் போல இருக்கிறதான என் பிரச்சனைகளின் மத்தியிலையும் எவ்வளோ சோரிங் நீட்ஸ் எங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் வரும் போதும் நாங்கள் கர்த்தரையே நம்பி இருக்கிறோம் என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்? அப்படி நாம் சொல்வோம் என்றால் நம் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போவாது. சபையே, நாம் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. அஸ்திபாரத்தின் மீது கட்டப்பட்ட ஒரு கட்டிடமாக நாம் எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தர் நாம் நிலைத்திருக்கும்படி நம்மளுக்கு பலன் தர அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமேன், ஹalleluya. இந்த சந்தோஷம் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். வெறும் சண்டே வர்ஷிப்ல மாத்திரம் நம்ம அவரை ஆராதிப்பது மெய்யான ஆராதனை அல்ல. இங்க நீங்க பெற்றுக்கொண்ட பலத்தை நீங்க எங்கெங்கெல்லாம் போறீங்களோ அந்த இடத்துலலாம் நீங்க நறுமணமா இருக்கணும் என்று ஆண்டவர் வாஞ்சிக்கிறார். You have to be the fragrance of his redemption. அவர் கொடுக்கிற ரட்சிப்பின் நறுமணமாக இந்த இடத்த விட்டு நம்ம வெளியே எங்கெல்லாம் போறோமோ அந்த இடத்துலலாம் கர்த்தருக்காக நம்ம பிரகாசிக்கணும். ஓகே, நம்மளோட வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தரோட நாமத்தை மகிமைப்படுத்துகிறதா இருக்கணும். அப்படியாக ஒரு பெரிய சேனையாக எழும்பி நம்ம கர்த்தரை துதிக்க போகிறோம். இருக்கிற இடங்களில் அப்படியே எழுந்து கொஞ்ச நேரம் நம்ம ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். அவர் நல்லவர், அவர் இம்மட்டும் நம்மளை நடத்தினார், நம்மை தெரிந்து கொண்ட தேவன், அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். சபையே, நம்மளோட வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு துதியும் கர்த்தரோட நன்மைகளை விவரிக்கக்கூடியதா இருக்கணும். ஹalleluya. உற்சாகமாக கரங்களை தட்டி பாடலாமா?
சத்துருவின் கோட்டையை தகர்த்தெறிய யூதா முதலில் செல்லட்டுமே. நம் தேசத்தின் நுகத்தை உடைத்தெறிய துதிக்கும் வீரர் எழும்பட்டுமே. சத்துருவின் கோட்டையை தகர்த்தெறிய யூதா முதலில் செல்லட்டுமே. நம் தேசத்தின் நுகத்தை உடைத்தெறிய துதிக்கும் வீரர் எழும்பட்டுமே. யூதாவின் செங்கோல் துதியின் ஆளுகை, நம் தேவனின் ராஜ்யம் இது துதியின் ராஜ்யம்.
துதியின் ஆளுகை நம் தேவனின் ராஜ்யம், என்றும் துதியின் ராஜ்யம்.
யூதாவே நீ எழும்பி துதி, தேவ சமூகம் உன்னோடுதான். துதிப்பதற்கே நீ அழைக்கப்பட்டாய், துதி அபிஷேகம் உன்னோடுதான். யூதாவே நீ எழும்பி துதி, தேவ சமூகம் உன்னோடுதான். துதிப்பதற்கே நீ அழைக்கப்பட்டாய், துதி அபிஷேகம் உன்னோடுதான். யூதாவின் செங்கோல் துதியின் ஆளுகை, நம் தேவனின் ராஜ்யம். நீங்க எந்த சூழ்நிலையாய் கடந்து வந்திருந்தாலும் கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா சொல்லுங்க. நம் ஜெயம் எடுக்க கர்த்தர் இந்த நாள்ல நம்மளுக்கு பலன் தந்திருக்கிறார். நம்ம சோர்ந்து போகிற வேலை இது இல்ல சபையே. சகோதரத்தால் நம் ஒவ்வொரு நாளும் பலன் அடையணும். ஆமென். யூதாவே நீ சகோதரத்தால் புகழப்படுவாய் என்றும் உன் கரமும் சத்துருவின் பிடரியின் மேல் இருக்கும். விசுவாசத்தோட சொல்லலாமா? யூதாவே நீ சகோதரரால் புகழப்படுவாய் என்றும் உன் கரமும் சத்துருவின் பிடரியின் மேல் இருக்கும். யூதாவின் செங்கோல் துதியின் ஆளுகை, நம் தேவனின் ராஜ்யம் என்றும் துதியின் ராஜ்யம். யூதாவின் செங்கோல்
துதியின் ஆளுகை நம் தேவனின் ராஜ்யம் என்றும் துதியின் ராஜ்யம்.
கர்த்தராவி என்னில் அசைவாடிட தாவீதை போல் பாடுவேன். கர்த்தராவி என்னில் அசைவாடிட தாவீதை போல் பாடுவேன். பாடுவேன், பாடுவேன், தாவீதை போல் பாடுவேன். பாடுவேன், பாடுவேன்,
தாவீதை போல்
தாவீதை போல் ஆடுவேன்.
கர்த்தராவி என்னில் அசைவாடிட தாவீதை போல் ஆடுவேன். கர்த்தராவி என்னில் அசைவாடிட தாவீதை போல் ஆடுவேன். ஆடுவேன், ஆடுவேன், தாவீதை போல் ஆடுவேன். ஆடுவேன், ஆடுவேன்,
தாவீதை போல் துதிப்பேன் என்று சொல்லலாமா?
கர்த்தராவி என்னில் அசைவாடிட
தாவீ தாவீதை போல் உண்மையா துதிக்கணுங்க. கர்த்தரை விசுவாசத்தோட துதிங்க. வெறும் பாடல் வரிகளாக அல்ல. கர்த்தர் நம் வாழ்க்கையில நன்மை செய்வார் என்று முழு இருதயத்தோட ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க. அப்பா, எல்லா சூழ்நிலையில நாங்க துதிப்போம் ஆண்டவரே, ஒரு போதும் நாங்க சோர்வடைய மாட்டோம்.
துதிப்பேன், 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 தாவீதை
எஸ் லார்ட். ஜெபிப்பேன் என்று சொல்லலாமா?
கர்த்தராவி என்னில் அசைவாடிட தாவீதை போல் ஜெபிப்பேன். கர்த்தராவி என்னில் அசைவாடிட தாவீதை போல் ஜெபிப்பேன். ஜெபிப்பேன், ஜெபிப்பேன், தாவீதை போல் ஜெபிப்பேன். ஜெபிப்பேன், ஜெபிப்பேன், தாவீதை போல் ஜெபிப்பேன்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
துக்க முகத்தோட வந்திருக்கிறீங்களா? அநேக பாரங்கள் கவலைகளோட வந்திருக்கிறீங்களா? சபையே கலங்காதீங்க, திகையாதீங்க. இந்த தேவன் உங்க கூட இருக்கிறார். வலக்கரத்தினால் உங்களை தாங்கி சுமந்து தப்புவிக்க அவர் வல்லவரா இருக்கிறார். சபையே அப்பாவை பார்த்து சொல்லுங்க, நாங்க கலங்க மாட்டோம் ஆண்டவரே. கடந்ததை நினைத்து நாங்க கலங்க மாட்டோம் ஆண்டவரே. எங்க கூட நீங்க இருக்கிறீங்க.
கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார்.
கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு.
கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய்.
விசுவாசிக்கிற அனைவரும் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த வேளையில விசுவாசிக்கிற இருதயத்தை கர்த்தர் காண்கிறார்.
கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய்.
கர்த்தரிடத்துல விசுவாசமா சொல்லுங்க, ஆண்டவரே எங்க வாழ்க்கையில புதியவைகளை நீங்க துவங்குங்கப்பா.
கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார்.
நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
நீர் என்னோடு இருக்கும்போது
நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே.
தோல்வி எனக்கில்லையே,
நான் தோற்று போவதில்லையே.
நீர் என்னோடு இருக்கும்போது
இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
வெற்றி மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை கடந்திடுவேன். விசுவாசத்தோட சொல்லுங்க சபையே, எப்பேற்பட்ட மலை இருந்தாலும் அதை தகர்த்து போட நம் தேவன் நம்மோட கூட இருக்கிறார்.
மலைகளை தாண்டிடுவே, கடும் பள்ளங்களை கடந்திடுவே, சதிகளை முறியடிப்பே, சாத்தானை ஜெயித்திடுவே, சதிகளை முறியடிப்பேன், அந்த சாத்தானை ஜெயித்திடுவேன்.
எந்தவித சதிகளும் நமக்கு விரோதமாய் எழும்பின ஆயுதங்கள் ஒன்றும் வாய்க்காதே போகும் சபையே. இந்த தேவன் உங்க கூட இருக்கிறார். அவர் வலக்கரம் உங்களை நடத்தும். அவர் சமூகம் உங்களுக்கு முன்பதாக சென்று கோணலான வைகளை செவ்வையாக்கும் சபையே. நீர் என்னோடு கூட இருக்கிறபடியினால் நான் விசேஷித்தவன் என்று சொல்லுங்க.
நீர் என்னோடு இருக்கும் போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
ஆமென்.
நீர் என்னோடு இருக்கும் போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
உம்மையே நம்பியுள்ளோமே இயேசுயா, உம்மையே நம்பியுள்ளோமே, உம்மையே நம்பியுள்ளோமே இயேசுயா, உம்மையே நம் மீண்டுமாக சொல்லலாமா? உம்மையே நம்பியுள்ள ஆண்டவரே,
உம்மையே நம்பியுள்ளோமே இயேசையா, உம்மையே நம்பியுள்ளோமே, உம்மையே நம்பியுள்ளோமே இயேசையா, உம்மையே நம்பியுள்ளோமே.
உம்மையே நம்பியுள்ளோமே. உற்சாகமாக, நீரே என் வழி, நீரே என் சத்தியம், நீரே எங்கள் ஜீவனா இருக்கிறீங்க ஆண்டவரே.
நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழி ஐயா, நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழியையா.
Thank you Lord, thank you Jesus.
என் காலை மான் காலாய் மாற்றி மதிலை தாண்ட செய்தீர். என்னை நீர் பலப்படுத்தி இடை கட்டி வழியை செவ்வையாக்கினீர். என் காலை மான் காலாய் மாற்றி மதிலை தாண்ட செய்தீர். என்னை நீர் பலப்படுத்தி இடை கட்டி வழியை செவ்வையாக்கினீர். நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழியையா. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழியையா. உம்மை நம்பியுள்ளோமே இயேசையா, உம்மை நம்பியுள்ளோமே, உம்மை
உம்மையே நம்பி இருக்கிற ஆண்டவரே, உங்க பாதம் சரணடைகிறோம் அப்பா.
நம்பியுள்ளோமே. உம் பாதம் சரணடைந்தேன் இயேசையா, உம்மில் நான் மகிழ்ந்திடுவேன். நன்மையும் கிருபையும் என்னை என்றும் சூழ்ந்திடும் உம் தயவால். உம் பாதம் சரணடைந்தேன் இயேசையா, உம்மில் நான் மகிழ்ந்திடுவேன். நன்மையும் கிருபையும் என்னை என்றும் சூழ்ந்திடும் உம் தயவால். நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழியையா. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழியையா. உம்மை நம்பியுள்ளோமே இயேசையா, உம்மை நம்பியுள்ளோமே, உம்மை நம்பியுள்ளோமே இயேசையா, உம்மை நம்பியுள்ளோமே. ஆபத்து நாட்களெல்லாம் எனக்கு ஆதரவாயிருந்தீர்.
எந்த விதமான பிரச்சனைகளோட நீங்க கடந்து போனாலும், எந்த ஆபத்து உங்கள் முன்பதாக காணப்பட்டாலும் திடன் கொள்ளுங்க. தேவ பலன் உங்க கூட இருக்கு. நான் உன்னோட கூட இருக்கிறேன்னு சொன்ன தேவன் கர்த்தர் உங்க நடுவில அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய அவர் வல்லவரா இருக்கிறார். உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமானவைகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சபையை விசுவாசிக்கிறவங்க பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே, எங்க ஜீவன் நீங்க என்று சொல்லுங்க. எங்க சத்தியம் நீங்க, எங்க வழியும் நீங்க தான் ஆண்டவரே. நீங்க இல்லாம நாங்க இல்லப்பா.
நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழியையா. உம்மையே நம்பியுள்ளோமே இயேசையா, உம்மையே நம்பியுள்ளோமே, உம்மையே நம்பியுள்ளோமே இயேசையா, உம்மையே நம்பியுள்ளோமே. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழியையா. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழியையா. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழியையா. நீரே என் ஜீவன், நீரே என் சத்தியம், நீரே என் வழியையா. நீரே என் வழியையா. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. நீங்க செய்த நன்மைகளுக்கு ஈடு இணையே இல்லப்பா. எங்களால் அதை விவரிக்க கூட முடியாத ஆண்டவரே. அத்தனை நன்மைகள் எங்கள் ஆத்துமாக்களுக்கு செய்த தேவன் ஆண்டவரே, கோணலான வைகளை எங்களுக்கு செவ்வையாக்கி தந்த உங்க பிரசன்னத்திற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கரடு முரடான பாதைகளில, வழி தெரியாத வேளைகளில ஆண்டவரே, எங்கள் கண்ணீரின் பள்ளத்தாக்குகளில எங்க கூட எங்க துணையாய் நின்ற எங்கள் நல்ல எபினேசரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு போதும் எங்கள் மறவாதவரே, எங்கள் பலவீனங்களில எங்கள் நல்ல பரிகாரியாய் எங்களுக்கு சுகம் தந்த தேவனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இதுவரையிலையும் நடத்தினவர் நீர் நல்லவர், இனிமேலும் நடத்த நீர் சர்வ வல்லவராய் இருக்கிறீரே அப்பா. உம்மை நன்றியோட நன்றியோட நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களோட உயிருள்ள நாளெல்லாம் உங்க நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறீங்க. சபையை நீங்க எந்த சூழ்நிலையா இந்த கால வேளையில கடந்து வந்திருந்தாலும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதுல ஒரு போதும் எந்த விதத்திலையும் do not doubt the presence of God in your life. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்த சபை நம்மளோட சபை. ஒவ்வொரு பாதையிலும் அவரோட வார்த்தை நமக்கு வெளிச்சமா இருந்தது. இது சத்தியம். ஒரு போதும் நம்மளை விட்டு கொடுக்காத அவருடைய அன்பு. எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில அப்பா என்னால நடக்க முடியலன்னு நம்ம சொன்ன போதெல்லாம் நம்மளை கரம் பிடித்து நடத்திய நம்ம தேவன், அவர் பலன் நம்மோடு கூட விளங்கியபடியினால், அவர் கிருபை நாள்தோறும் நம்மை தாங்கியபடியினால் நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறோம் சபையே. அவர் இரக்கங்களுக்கு முடிவே இல்லை, அவை காலை தோறும் புதியவைகளா இருக்கிறது. அப்பா நீங்க நல்லவர் ஆண்டவரே, நீர் வல்லவர் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ணி ஆண்டவரே எங்கள் காயங்களை ஆற்றுகிற தேவன் நீங்க ஆண்டவரே. எங்களுக்கு நல்ல பரிகாரியாய் எங்களை பெயர் சொல்லி அழைத்த தேவன் நீங்க ஆண்டவரே. அப்பா உங்க கண்களிலே எங்களுக்கு கிருபை கிடைத்ததற்காய் நன்றி.
ரட்சிப்பு ஆண்டவரே அது உம்மாலே எங்களுக்கு வரும். The deliverance is from the Lord. நீங்க காத்திருக்கிற காரியம் எதுவா இருந்தாலும் இந்த கால வேளையில கர்த்தரை தன் தஞ்சமாய் கொண்ட ஜனம், கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கும் ஜனம், அது பாக்கியம் உள்ளது. அவங்க ஒருபோதும் அசைக்கப்பட்டு போக மாட்டாங்க. அவங்க நீதியின் சூரியனாய் அநேகரோட வாழ்க்கையில அவர்களுடைய வாழ்க்கை வெளிச்சமாய் விளங்கும். ஆண்டவரே, அப்படியான பாத்திரங்களாய் ஆவியானவரே எங்களை நீங்க நிரப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்னு சொல்லுங்க. ஆண்டவரே, இந்த கால வேளையில எங்களோட கூட இம்மட்டும் நீங்க இடைப்பட்டதற்காய் நன்றி ஆண்டவரே. நான் மோசேயோட இருந்தது போல உன்னோட கூட இருப்பேன் என்று எங்களை பலப்படுத்தியதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்கள் மத்தியில இன்னும் ஆண்டவரே உங்க வல்லமைகள் குறைந்து போகவே இல்லை தகப்பனே. நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமோ உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று வாக்குரைத்த தேவன். ஆம் கர்த்தாவே, நாங்கள் நிற்கிறத நிர்மூலமாகாமல் இருப்பது உங்க கிருபை என்று நாங்கள் அறிக்கை செய்கிறோம். ஆண்டவரே, எங்களை சுற்றிலும் அக்னி மதிலாய் இருப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. எங்க நடுவிலே நீர் மகிமைப்படுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. ஆண்டவரே, நீங்க சொன்னதை செய்யும் வரை அப்பா நீங்க ஒரு போதும் ஆண்டவரே வாக்குரைத்தவைகளை ஆண்டவரே நிறைவேற்றாம போனதில்லை. நீர் பொய் சொல்ல மனிதன் இல்லை, நீர் மனம் மாற மனுபுத்திரன் அல்லப்பா. எங்க வாழ்க்கையில சொன்ன ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் கர்த்தர் நிறைவாய் செய்வீர் என்று சகலவற்றையும் உங்க பாதத்திற்கு நாங்க கீழ்ப்படுத்துகிறோம். இந்த ஆராதனை முழுமையாய் என் தேவன் நீர் மகிமைப்பட்டதற்காய், உங்க பிள்ளைகள் ஒருவரோட இருதயத்துல கர்த்தர் நீர் பலனாய் விளங்கியதற்காய் ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றிகளை ஏறெடுக்கிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கு ஏறெடுக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. அப்பா, இந்த ஆராதனை அர்ப்பணிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.